3 மாசத்துக்கு முதல் வலது கை எலும்பு முறிஞ்சு ஆப்ரேட் பண்ணதாம். அதுலேருந்து வீக்கம் பத்ததுலையாம் கையை மடிக்க முடியாமல் இருக்கான்.
ஜீசஸ். இந்த எலும்புகள் ஒட்டுவதாக, விலகி இருக்கிற எலும்புகள் அசைந்து தன் ஸ்தானத்துக்கு திரும்புவதாக, சவ்வுகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே குணப்படுவதாக, வீக்கங்கள் வற்றி போவதாக, இந்த வீக்கங்கள் வற்றுவதாக, இந்த வலி நீங்குவதாக, திரும்பவும் இந்த கைகளை பயன்படுத்துகிற திறன் உண்டாவதாக இயேசுவின் நாமத்திலே. ஜீசஸ். செக் பண்ணி பாருங்களேன் என்னாண்டு. கை முதல் கை மடிக்கல, இது விரல் மடிக்கல,
மடக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
ஓமே மடக்கல நோ கொஞ்சம் இல்லையே.
இப்போ மடிக்கிறீங்க. ஸோ இவ்வளோ நாள் மடிக்கல.
ஓம்.
சுகமுண்டு வேலனுண்டு இன்னொரு விசை, ஜீவனுண்டு இயேசு நாமத்தில். தசைகள் விட்டுக்கொடு, மூட்டுக்கள் விட்டுக்கொடு, சவ்வுகள் விட்டுக்கொடு, நரம்புகள் விட்டுக்கொடு இயேசுவின் நாமத்திலே. மடிங்க. முதல் இப்படி மடிக்க மாட்டீங்க.
ஓமையா.
ஆண்டவர் நல்லவரா?